எங்கே தைக்க கொடுத்த?
இந்த கடையில தான் கொடுத்தேன்.
போய் கேட்போம். அவன் ஆ நல்லா தைக்க வேண்டாமா?
அன்னைக்கு வந்தாங்க பெரிய ஆளை கூட்டு வான்னு சொல்லி. சரி வா, வந்து கேளு, நீயே வந்து கேளு வா.
ஆ வா கேட்போம். என்ன? ஆமாம்.
அக்கா இங்கதான் தைக்க கொடுத்துருக்கு, அவங்ககிட்ட நீ பேசுறியா?
ஆ ஆமாம்.
நீ தான் பேச, நானா பேச மாட்டேன்.
ம்.
அன்னைக்கு என்னை அவர் அவ்வளோ வந்தாரு, பெரிய ஆளை கூட்டு வான்னாரு.
எதுக்கு வை எதுக்கு வைக்கிறாரு?
நீ கேளு, நான் வந்துட்டு அந்த அழுதையில வரவங்க கேளு.
ஆ ஆ ம்.
எங்க கடையில ஆளை காணோம். அக்கா
ராணி, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
ஆ சொல்லுங்கள். இன்னைக்கு சாம்பார், கத்திரிக்காய் கூட்டு, ஊறுகாய்.
அப்புறம் ஊறுகாயா?
ஆமாம், உங்களுக்கு பிடிக்கும்ல?
என்ன ஊறுகாய்?
எலுமிச்சங்காய் ஊறுகாய்.
ஐயா, எனக்கு நார்த்தங்காய் தான் பிடிக்கும். சரி பரவாயில்ல, பரவாயில்ல.
நார்த்தங்காவா? சரி, நாளைக்கு கொண்டு வந்துடுறேன்.
இப்போ கொண்டு வந்துட்டியா?
ம், கொண்டு வந்துட்டேன்
வீட்டுக்கு போகணுமா சாப்பிட?
அக்கா
சாப்பாடெலாம்.
காலையில கொண்டு வந்துட்டியா?
அக்கா
ஆ, லேட் ஆகும்ல.
ஆமாம், இங்கேயே சாப்பிட்டுக்கலாம்.
அக்கா
ம், எங்க யாரோ கூப்பிட்றாங்க போல இருக்கு.
என்ன சத்தம் கேட்குறாங்க?
அக்கா,
ஆ இருங்க, வாங்கக்கா, உள்ளே வாங்க.
என்னங்கக்கா அரை மணி நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன் அக்கா அக்கான்ட்டு.
ஐயோ கவனிக்கலக்கா,
என்னக்கா கவனிக்கல? இப்படிதான் கடைக்கு வந்தா இது பண்ணுவீங்களா?
இருங்க. நீங்கள்
நீங்க பேசுற சவுண்டு எனக்கு கேக்குது, நான் கூப்பிடுறது உங்களுக்கு கேட்கலையா?
சரி சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வரீங்க சொல்லுங்கள்.
நான் இங்க தைக்க கொடுத்துருந்தேன் ஜாக்கெட்டு நல்லாவே தைக்கல. என்ன தைச்சிருக்கீங்க?
என்ன தைக்க கொடுத்துருந்தீங்க?
எங்க அம்மாவுக்கு கொடுத்துருந்தேன். இப்ப எங்க அம்மா என்னை போட்டு கத்துறாங்க. எங்க அம்மாவும் வந்திருக்காங்க. அரை மணி நேரமா உட்காந்துட்டு இருக்கேன்.
வந்திருக்காங்களா? சரி, ப்ளவுஸ் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா கொண்டு வந்திருக்கேன். எங்க அம்மா போட்டு வந்திருக்காங்க. அதை நீங்களே பாருங்க எப்படி தச்சிருக்காங்கன்னு.
போட்டு வந்திருக்காங்களா?
ஆமா,
சரி இருங்க, நான் தைக்கல, அண்ணா தான் தைச்சாரு.
யார் தச்சா என்னங்கக்கா? நீங்க கடையில தானே இருக்கீங்க, நீங்க கேட்கணும்ல.
இருங்க இருங்க, கடையில் தான் இருக்கோம். இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அண்ணாட்டே பேசுங்க சரிங்களா?
சரி போய் கூட்டு வாங்க போங்க.
உட்காருங்க உட்காருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, வந்துடுவாங்க.
மறுபடியும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணுமா?
வந்துடுறேன்.
ஏங்க உட்காருங்க, வந்து நின்றுட்டே பேசுனா எப்படி?
வந்துருப்பா.
உட்காருங்க.
என்ன ராணி?
அன்னைக்கு நாற்பது சைஸ் ப்ளவுஸில் தைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா வந்துருக்காங்க.
யாரு?
எழுபது பாயிண்ட் துணி கொண்டு வந்துச்சுல, நீங்கள் கூட சத்தம் போட்டீங்களா? வீட்டில் பெரிய ஆளை கூட்டிகிட்டு வந்தேன்.
ஐயா, இந்த லூசா?
ஐயோ அதுதாங்க, கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்கா, அவங்க அம்மா சேர்ந்து வைதுங்க.
ஐய, என்னவா?
யாருப்பா லூஸ் சொல்கிற?
இங்க பாருங்க,
ஐயோ, என்ன உள்ளே வந்துட்டாங்க,
ஆமாம், நல்லா தைக்கணும்.
வந்ததுல இருந்து வச்சுட்டே தான் இருக்கு.
உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்ல வேணாமா நீ?
ஆ எதுக்கு சொல்கிறீங்க லூசுன்னு?
ஐயோ, உங்களை சொல்லலம்மா, நான் இங்கே வேற பேச உங்களை சொல்லலம்மா, வேற பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ அப்புறம் யாரை சொல்கிறீங்க? ஆ
சொல்லுங்க, என்னாச்சு? ஏன் கத்துறீங்க?
நல்லா தைக்க வேண்டாமா சட்டை?
என்னாச்சு? கம்ப்ளைண்ட் முதல்ல சொல்லுங்க, என்னாச்சு?
ஆ ஆமாம், இந்த சட்டையெல்லாம் லூஸாக இருக்குது, இப்படி இறங்கிட்டே வருது.
வேற
உடம்பெல்லாம் லூஸாக இருக்குது, பிடிச்சி தைச்சோம் நாங்கள் வீட்டில். ஆ நல்லா தைக்க வேண்டாமா சட்டையை?
ஏங்க அன்னைக்கு இந்த பாப்பா எழுபது பாயிண்ட் தான்
உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் இப்ப
இருங்க
கொண்டு வந்துச்சு.
ஆ
இருங்க, இவங்க மகளா?
ரெண்டாவது போய் கொடுத்துட்டு வந்திருக்கான்.
ஆமாம், மகவே நல்லா அது அழுகுதுல்ல சட்டை, நல்லா தைக்கலை, எங்கே கொண்டு கொடுத்த அப்படின்னு கேட்குது.
ஏம்மா, நீ தானே அந்த துணி கம்மியாக கொண்டு வந்து கொடுத்தது? ஏம்மா இப்படி கத்துறீங்க? நான் என்ன நான் எப்படி பேசுறது?
எங்கே கொண்டு கொடுத்த அப்படின்னு கேட்குது. ஆ
உங்கள் மக வந்து எழுபது பாயிண்ட்டை கொடுத்துட்டு உங்களுக்கு சட்டை தைக்க கொடுத்துருக்கு.
ஆ எப் காண தைக்க முடியலன்னா கொடுத்துட வேண்டியதானே சட்டையை.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
ஆ ஆ அது எப்படி தைக்க முடியும்?
நாங்கள் கொடுக்குறோன்னு தான் சொன்னோம். உங்கள் மக வந்து இந்த ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு கொடுங்கன்னு சொன்னாலும் தச்சு கொடுத்தோம்.
ஆ
அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிங்கன்னு சொன்னேன், அதுக்காக இப்படியானுமே தப்பிக்குது.
ஐயோ உங்களுக்கு புரி இங்கே பாருங்க, உங்களுக்கு விருப்பப்படி நல்லா தைக்கணும்னு நினச்சிங்கன்னா டெய்லர்கிட்ட எவ்வளோ துணி எடுக்கணும்னு கேட்டுட்டு கடையில் போய் துணி எடுத்துட்டு வாங்க.
வேறு காண இல்லைம்மா, வேறு துணி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லணும். ஆ ம்
உங்கள் இஷ்டத்துக்கு டெ கடையில் சொல்கிற துணியை கொண்டாந்து எங்கள் மண்டையை உருட்டக்கூடாது.
அவங்க தையல் சொன்னாங்க சரியாக போகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ எப்படி தைக்க?
அவங்க சொன்னால் நீங்கள் அவங்ககிட்ட தான் தைக்க கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல பாப்பா, துணி வந்து ஜவுளி கடையில் கொடுக்குற துணி இங்கே கொடுக்கக்கூடாது, டெய்லர்கிட்ட கேட்டுட்டு போங்க.
ஆ
சொ
நாங்க கடை ஜவுளிக்கல்லையும் வாங்கலைன்னா
ம்
கொண்டா துணியை எப்படி தச்சிருக்காரு
கொண்டு வரவங்ககிட்ட தான் வாங்குவோம்.
இந்த எழுபது பாயிண்டில் கொடுத்து வந்து எப்படி
இந்த இதையும் அப்படிதான்
அதான்
நாற்பது பாயிண்டில் தைக்க முடியும்?
தச்சிருக்கீங்க.
நம்ம தச்சிருக்க
ஆ
பாருங்க, எப்படி தச்சிருக்காரு பாருங்க.
கூடாதுங்க, அங்கேயே அங்கே
நல்லா
என்னாச்சு
கொடுத்துருக்கணும்.
துணியை பாருங்க நல்லா எப்படி போடுறது,
இதில் என்ன கரெக்ஷன்? இது
இது எப்படி க கை உள்ளே போகுமா இந்த சட்டை?
ஏன் ராணி இந்த சட்டை இந்தம்மா போடுற சட்டை யார்
ஆ
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆகாது.
எங்கேயும் இரு
ஏங்க இவங்க வேற சட்டையை கொண்டு
இது எப்படி போடுறது
இரு வரேன்,
வந்துருக்குறாங்க, இந்த சட்டை நம்ம
சட்டை?
இருங்கம்மா, இருங்க வரேன்,
ஆ
தைக்கவே இல்லை.
இருங்க வரேன். இந்த சட்டை நீங்கள் போடுறீங்களா?
நாங்கள் போடல, மகா போடுறது.
சட்டை உங்களுக்கு தானேம்மா நான் தச்சு கொடுத்தேன்.
ஆ அதான் எனக்கு லூ
ஏப்பா எழுபது
உங்கள் மகளுக்கு தச்சு எங்கம்மா தச்சிங்க?
போட முடியல,
தைக்க சொல்லுச்சு.
இங்கே வாம்மா முதல்ல, இங்கே வா.
போட முடியல சட்டை. ம்
இங்கே தான் தச்சேன்.
இந்த சட்டை யாருது?
போட முடியல.
இதுதான்
ஆ
நான் உனக்கு தைக்கவே இல்லையே சட்டை, உங்கள் அம்மாவுக்கு தானே சட்டை தச்சுட்டு போனேன்.
எங்க அம்மாவுக்கு தச்சதுதான் எனக்கு என் அளவுக்கு இருக்கு சட்டை.
ஏம்மா உங்கள் அம்மாவுக்கு நான் ரோப்பெல்லாம் வச்சு தைக்கலையேம்மா.
ஏன் எங்க அம்மா போட மாட்டாங்களா ரோப் வச்சு?
போடட்டுமா, நான் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை.
ஆ
உங்கள் அம்மாவுக்கு நான் ரோப்பெல்லாம் வச்சு தச்சு கொடுக்கலையே.
எப்படி போடுறது கயிறு வச்சு?
இங்கேதாங்கண்ணா தச்சேன்.
ஏம்மா இங்கே தச்சுக்கிற அடையாளம் இருக்குது, தச்சதுக்கு அடையாளம் இங்கே பாரு, இந்த
என்ன நீங்க அடையாளத்துக்கு என்ன வச்சிருக்கீங்க?
ஏங்க இது நம்ம
அடையாளம்
வேற ஒன்றும் இல்லை,
தைக்கவே இல்லைங்க,
ஓரத்தில் எடுத்து. இது
என்ன இருக்குது?
இது
பிள்ளைன்னா அதை
நம்ம சட்டையே கிடையாது.
நம்ம தைக்கவே இல்லை, நம்ம கடையில
வச்சுருக்கீங்க. ஆ
இங்கே தச்ச சட்டை இல்லைம்மா
வரவே இல்லை.
இங்கேதாங்கண்ணா தச்ச சொல்லு வாய் தந்து என்ன வீட்டுல
முதல்ல.
பிள்ளை பிள்ளைங்க அந்த எப்படி தச்சிருக்கீங்க?
வச்சு அவ்வளவு இது வையிறா.
நல்லா எப்படி தச்சிருக்கீங்க? டிசைன் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏம்மா சட்டை முதல்ல இது எங்கே தச்சிங்கன்னு பாருங்க.
ஆ
இதை விட நீ போட்டுக்கிறது எப்படி இருக்கு?
நீங்கள் போட்டிருக்கிற சட்டை எங்கே
ஆ
நீ
தச்சது முதல்ல?
அந்த அதே தான் லூஸாக இருக்குது, உடம்புலாம் லூஸாக இருக்குது.
போட்டுக்கிறது எப்படி இருக்கு? ஆ சொல்லு. அத
நீ தான் பிடிச்சி வீட்டை தச்சு கொடுத்த சட்டை.
சரி, நீ கடைக்கு வந்துட்டு போய் எவ்வளோ எவ்வளோ நாள் ஆகுது?
நாங்க வந்து இப்ப என்ன ஒரு வருஷம் தானே ஆகுது.
ஏம்மா உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
ஒரு வருஷம் ஆகுது. ஆ
தச்சுட்டு போய் ஒரு வருஷம் கழிச்சு வந்து சட்டை லூஸாக இருக்கு, ச டைட்டாக
அம்மா கொண்டு வர
ஒரு வருஷமான என்னன்னு ஏன் தச்சு தர
இருக்கு, கிராஸ் இல்லைன்ட்டு. ஏம்மா ஒரு
நான்
மாட்டீங்களா?
வருஷம்னா உடம்பு வந்து மெலியும்.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கொண்டு வரேன். எங்கள் வீட்டுக்காரெல்லாம் அஞ்சு வருஷம் அவங்க கொண்டு வர்றாங்க சட்டை.
உங்கள் வீட்டுக்காரு
என்னப்பா சட்டை சரியில் கொண்டு வர்றாங்க சட்டை.
ஏம்மா உங்க வீட்டுக்காரர் டெய்லராம்மா?
ஆமாம் டெய்லரு.
உங்கள் வீட்டுக்காரர்
ஏம்மா இப்ப
அவர் எப்படி தைச்ச ஒரு தையல் ஒரு பட்டனே பிரியாது.
டெய்லருன்னா உங்களுக்கு
ம்
ஆமாம் அப்படி இருக்கும் சார், தச்சு கொடுப்பாரு.
நல்லா ரைட்டுமா. இங்கே பாருங்க, டெய்லர் கடையில் கொஞ்சம் பேச விடுறீங்களா?
எங்கேருந்தோ வருவாங்க. ஆ தைக்க. ம் ஆ
டெய்லர் கொஞ்சம் பேச விடுங்க. சட்டை தச்சு ஒரு வாரம் பத்து நாள் தான் டைம்.
ம்
அதுக்குள்ளே கொண்டாந்து கரெக்ஷன்லாம் சரி பண்ணிட்டு போகணும். கரெக்ஷன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கு தம்பி சொல்லி சரி பண்ணி வாங்கிட்டு போங்க.
ம்
இவங்க வேற கடையில தச்சிருக்காங்க.
ஒரு வருஷம் கழிச்சு எங்க தச்சா என்ன ராணி, எந்த டெய்லர் கடைக்கு போனாலும் சரி பத்து நாள் தான் டைம் அதிகபட்சம்.
ம் ம்
அதுக்குள்ள என்ன ச தப்பு நடந்துன்னு பார்த்து சரி பண்ணி வாங்கிக்கோங்க.
ஆமா,
ஒரு வருஷம் கழிச்சு வந்து நல்லா போட்டு துவைச்சி கிழிச்சிட்டு வந்துட்டு லூஸா இருக்கு, இறக்கமா
எங்களுக்கு நாங்கள்
ஏன்னா அப்பயே இதான்
இருக்கு, கிராஸ்
இப்போ என்ன தச்சோம்?
இருந்தது, இப்பதான் இப்ப கொண்டு வந்து
முதல்ல எப்படி வருங்க சட்டை அப்படி.
நீங்க அப்பயே கொண்டு வந்திருக்கணும்.
போனாங்க.
இங்க
அப்ப
இன்னும் ஒரு மாதம்
பாருங்கம்மா,
எங்களுக்கு டைம் கிடைக்கல.
ரெண்டு ரெண்டு மாதம் ஆகலை இந்த சட்டை.
பத்து நாள் கழிச்சு பதினோரு நாள் கழிச்சு கொண்டாந்து கூட துணி வாங்க மாட்டேன், புரியுதா?
ஆ ம்
அப்ப இதுக்கு என்ன வழி சொல்லு? வேலைக்கு
அதுக்கு என்ன
ஆ சொல்லுங்க
போய்
வழிங்கிறத நீங்க தான்
பாருங்க.
கஷ்டப்பட்டு
அது அது வேலை பார்த்து பாவம் என்ன செய்ய முடியும்?
முடிவு பண்ணிக்கணும் வீட்டுல போய். ஏமா வருஷ கணக்கு அந்த துணியை போட்டது டெய்லர் கடைக்கு எப்படி வேலை வேலை கிடைக்கும்?
ஆ சட்டை வேலை பார்த்து முடியுமா?
அப்ப நாங்க இப்ப இந்த சட்டைக்கு என்னங்க பதிலு?
எப்படி சொல்லிக்க.
இந்த சட்டையை தூக்கி போட்டு வேற துணி எடுத்து நல்லா தைச்சுக்கோங்க.
அப்ப நீங்களே எங்களுக்கு
பிடிங்க
நீங்கள்
எடுத்து தச்சு கொடுங்க,
முதல்ல. இது எங்க
துணி காணலன்னா கொடுத்துடணும்.
நீங்களே எடுத்து தச்சு கொடுங்க.
இது தைக்க முடியல
எங்க
ஏமா நீங்க
ஐயா, நான் வேலை வந்து செய்கிறேன், வீட்டு வேலை
அப்பா வீட்டு வேலைக்கு போய் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு சம்பளம் வாங்கி
ஏமா எந்த வேலைக்கு
செய்யலாம்.
பண்ணிட்டு இருக்காங்க.
போனாலும் சரி, எந்த வேலைக்கு போனாலும் சரி, ஒரு துணி எடுத்து தச்சிங்கன்னா ஒரு சட்டை எவ்வளவு நாளைக்கு போடுவீங்க?
ஆ முடியல, தைக்க முடியலையா கொடுத்துடணும் சட்டையை, வேறு துணி எடுங்கம்மா அப்படின்னு சொல்லணும்.
ஏங்க, ஒரு வருஷம்லாம் வச்சிருக்க மாட்டாங்கம்மா.
அதுவும் இல்லை. ஆ ஆ
இது என்ன ரொம்ப போச்சு. ஆயுசு முழுக்க போட்டா நான் ஆயுசு முழுக்க ஆல்ட்ரேஷன் பண்ணி தர முடியுமா?
ஆமா,
ஏமா அதுக்காக நான் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
அதை கரெக்டா நீங்க தச்சுட்டீங்க, நாங்க ஏன்
தச்சு கொடுப்பாங்க எங்கள்.
ஏமா சட்டை வந்து இங்க பாருங்க, எழுபது பாயிண்ட் கொடுத்தா மொதல் தப்பு, புரியுதா?
கொடுக்குறோம்?
அதை அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு கொடுக்க சொன்னா ரெண்டாவது தப்பு.
ஆமாம், எங்கள் வீட்டில் இருந்தா ஒரு பிள்ளை காலேஜ் போயிட்டு
நான் தச்சு கொடுத்தேன்ல, அது அதை விட பெரிய தப்பு.
காலேஜ் போயிட்டு ஒரு பிள்ளை நல்லா தச்சு
இல்ல வேற கடையில வேற இது இது நம்ம தச்சது இல்லைங்க.
முதல்ல இது இது நாங்கள் தைச்சது இல்லை பாப்பா, நல்லா புரிஞ்சுக்கோ.
ஆனா எங்க அப்பா எழுபது பாயிண்ட்லயே
உங்க அம்மா போட்ட
தச்சு
தப்பா இது.
சட்டையே நான் தச்சதா இருந்தா கூட ஒரு வருஷம் கழிச்சு இப்ப சரி பண்ணி தர மாட்டேன், புரியுதா?
கொடுத்துருவாரு. ஆ
பத்து நாள் தான் டைம்.
இங்க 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 கொடுத்தே இல்லை வெளியே எங்கேயும் கொடுத்தோமா அந்த சட்டையை?
இங்கே தான் கொடுத்தான்.
நல்லா யோசிச்சு பாரு. அன்னைக்கு தெப்பத்துக்கிட்ட போய் கொடுத்துட்டு வந்தோம்ல, அங்க கொடுத்த சட்டை இது, அது வேற சட்டை.
ஆமாம். ம் நீ எதுக்கு சொல்கிற அப்படியே என்கிட்ட இங்கே?
நான் கடையை மாத்தி சொல்லிட்டேன்.
ஆ தெரியாதா? சாப்பிட மட்டும் தெரியுதா?
ஏறாணி, இது மாதிரி நம்மகிட்ட தச்ச சட்டையே கிடையாது ராணி.
சரி விடு, அப்ப யாரும் சொல்ல வேண்டாம்.
இந்தா அதான் என்னமோ பேசிட்டு இருக்காங்கல்ல,
சரி, ஆ
இந்த மாதிரி ஆளுங்க
பேசிட்டு வர.
நல்லா தைங்க.
நிறைய இருக்கிறாங்க. எங்கேயாவது தச்சிடுறது, உங்ககிட்ட தான் தச்சேன்னு சொல்லி கொடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணி.
ஆமாம், துணி காணலையே கொடுத்துடணும். துணி காணலையே கொடுத்துடணும். முடியாதம்மா, இந்த சட்டை தைக்க முடியாது.
இனிமேல் இனிமேல்
இங்க நம்ம தைக்கல, பேசாம
ஆ
துணி என் கடையில் கொண்டாந்து கொடுத்தா கம்மியாக இருந்தால் யாருக்குமே தைக்க மாட்டேன், திருப்பி கொடுத்துருவேன்
இரு,
கொடுத்துடணும், கையில் கொடுத்துடணும்.
கொடுத்துருவேன். ஐயோ
நீங்கள் வேறு துணி எடுங்க அப்படின்னு சொல்லணும்.
பேசாம இரு, நம்ம இங்க தைக்கலங்கிறேன்.
ஆ
அப்புறம் சும்மா அவ
நை நை நை
ஆ
காதுல விழுந்துட்டு இருக்கோம்.
நான் எப்படி தான் பேசுறது? ஏமா டெய்லர்
ஆ சொல்லுங்கள்.
இருங்கண்ணே அண்ணே, இருங்கண்ணே, நான்
கிடைக்காதுன்னா
சரி சரி. ஆ சரி, பேசாம இரு.
பேசிட்டு இருக்கோம், ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
எங்க தச்சிருக்கோம்னு எங்களுக்கு
லூசுங்கிறது சரியாக தான் இருக்கு.
அன்னைக்கு
மறந்து போச்சு.
ஆ சரி சரி.
இப்படித்தாங்க வேலையை கெடுத்துச்சு, இன்னைக்கும் வேலையை கெடுக்குறாங்க.
ஆ சரி.
இங்க நம்ம தெப்பத்துக்கிட்ட கொடுத்துருக்கோம், அது மறந்து போச்சு.
ஆ சரி சரி.
அந்த பேச்சு கூட அதுல இருக்குது, சரியா?
நான் சரி.
இப்ப பேசாம போயிடுவோம்.
ஆ போ.
அப்புறம் நம்ம மேலதான் தப்பு இருக்கு, அவங்க மேல தப்பு கிடையாது.
சரி, நாங்கள் போகிறோம். ஆ
அண்ணே இல்ல நாங்க கடை மாறி வந்துட்டோங்கண்ணா.
ஏங்க இப்படித்தாங்க அன்னைக்கு வேலையை கெடுத்து.
என்னது கடை மாதிரி வந்தீங்களா?
ஆமா
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
தெரியல,
ஏமா என்னம்மா
இல்ல நாங்க இங்க
அதான்
சேட்டை பண்றீங்களா?
கொடுக்கல.
ஆ
தெரியாது, அதான்.
ஏன்பா அன்னைக்கு எழுபது பாயிண்ட் கொடுத்து வேலையை கெடுத்தீங்க, இன்னைக்கு வேற சட்டையை கொண்டு வந்து கொடுத்துட்டு இன்னைக்கு வேலையை கெடுக்குறீங்க.
இல்ல இல்ல நான் மறந்துட்டேன், நான் இங்கனக்குள்ளதான் இருக்குன்னாங்க.
எனக்கு தான் சட்டையை பார்த்தாலே தெரியும். எத்தனை வருஷம் கழிச்சு கொண்டாந்து கொடுத்தாலும் நான் சட்டையை கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். நான் மட்டும் கிடையாது, எந்த டெய்லராக இருந்தாலும் சரி தான் தச்ச சட்டையை அழகா கடையில் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆ என்னென்ன பைத்தியக்காரன் நினைச்சீங்களா?
சரிங்கண்ணா, நாங்க ஏதோ தெரியாம தெரியாம
இல்லை
சரி வாப்பா
வந்துட்டோம்.
பைத்தியக்காரன் நினைச்சீங்களா?
போவோம்.
Shut up and bloody idiot nonsense, close your mouth.
ஆ
எவ்வளவு வருஷம் வந்தாங்க
சரி இப்ப என்ன வயசானவங்க அது போயிட்டு இப்படி
சரி வாப்பா போவோம். அது என்ன வயசானது சொல்கிறீங்க?
ஏமா வயசாயிருச்சுன்னு நம்ம
பேசுறீங்க?
பேசக்கூடாது, வயசானா பேசக்கூடாது.
வயசாயிருச்சா தெரியாதா? எங்க தச்சுங்கிற அடையாளம் தெரியாது உங்களுக்கு?
ஆமாம், தெரியும் எங்களுக்கு. நாங்கள் நாங்கள் டெய்லர் தான். ஆமாம், கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க. அவங்க எங்க கொடுங்க,
துணியை கொடுங்க,
ஐயோ இது நம்மளுக்கு
எங்க
இல்ல இருக்கட்டும்.
லாய்க்கு. இங்க பாருங்க, ஒண்ணு கேட்டுக்கோங்க, எங்கேயாவது தைக்க கொடுத்தீங்கன்னா அங்கதான் தச்சமா அப்படிங்கிறத பார்க்கணும்.
துணியை கொடுங்க, துணியை கொடுங்க. ம் ஆமாம், கொடுத்துருங்க, கொடுங்க.
ரெண்டாவது, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் டைம், அதுக்குள்ள கொடுத்து சரி பண்ணி வாங்கிக்கணும். உட்காந்து வருஷ கணக்கா போட்டு நல்லா துவைச்சு கிழிச்சிட்டு இங்க கிழிஞ்சிருக்கு, ஊக்கு
அதெல்லாம் கிழிக்க மாட்டோம், அப்படியே இருக்கும் துணி தைக்க.
சரி நான் அதான்
கலண்டுக்குச்சு.
ஆ
நீங்க தைக்கலன்னு சொல்லிட்டோம்ல.
இந்த பிடிமா.
ஆ போங்க,
கொடுங்க கொடுங்க துணியை கொடுங்க, பையில்
ஆமாம்,
நாங்க
வைங்க,
கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு.
பாத்துக்கிறோம்.
பையில் வைங்க. ஆமாம்.
சும்மா தேவையில்லாம.
ஆ
முதல்ல ராணி, இந்த மாதிரி துணி கம்மியாக கொடுத்தா வாங்கவே வாங்காத,
ஆ
ம்.
வெளியே அனுப்பி விட்டுரு. போய் துணி இவ்வளோ துணி பாயிண்ட் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு மீட்டர் எடுத்துகிட்டு வாங்க, ஒன்றே கால் மீட்டர், எவ்வளோ துணி வேணுமோ அதை சொல்லி அனுப்பி விடு.
சரி. சரி.
இந்த மாதிரி கம்மியாக கொடுக்குற ஆளுகளை திருப்பி அனுப்பி விட்டுட்டே இருக்குது, சரிப்பட்டு வராது.
ஐயோ! குடுக்கும்போது அமைதியா குடுத்துட்டு நல்லபடியா தானே பேசுனாங்க.
கொடுக்கும்போது பூனை மாதிரி தான் கொடுப்பாங்க.
இப்ப இப்படி பேசுறாங்க.
எனக்கு நீங்கள் மெதுவாக தச்சு கொடுங்கம்பாங்க. கொடுத்து நாலு நாள் வந்து நை நைன்னு நச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதே பிரச்சனை தான் நடக்கும் நம்மளுக்கு. ஸோ அனுப்பி விடும் முதல்ல, எனக்கு வேலை கிடக்கு, தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கிக்கிட்டு.
ஏங்க சாப்பிட போமா?
ஆ டைம் என்ன? அப்புறம் போகும் ராணி.
ஏங்க ஏன் இன்னும் அதே நினச்சிட்டே இருக்கீங்க? பசிக்கலையா?
ஐயய்யா, இதெல்லாம் நினச்சிட்டு இருந்தால் நம்ம வேலை பார்க்க முடியுமா?
சரி அப்ப வாங்க சாப்பிட்டுட்டு வேலைய பார்க்கலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை. இது வந்து சகஜம் ராணி, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
ம்.
அதாவது எனக்கு என்ன பிரச்சனைனா, எங்கேயோ தச்சுட்டு இங்கே வந்து நீங்கள் தான் தச்சிங்க அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு மட்டும் குழப்பம் இல்லை, நம்மளையும் சேர்த்து குழப்புறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து நம்மளுக்கு மட்டும் தலைவலி கிடையாது, நம்மளை மாதிரி நிறைய டெய்லர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்.
ம். ம்.
எப்படின்னா, அதாவது எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். எங்கேயாவது ஒரு கடையில் போய் தச்சிடுவாங்க, சட்டை அங்கே சரியில்லைன்னு சொல்கிறதுக்கு மறந்துடுவாங்க. அங்கே கொண்டு போய் ஆல்ட்ரேஷன் கொடுக்கறத தவிர்த்து இங்கே புதுசாக வேறு ஏதோ கடையில் கொடுத்த ஞாபகம் வச்சுட்டு இங்கே கொண்டாந்து கொடுத்து நீங்கள் தான் தச்சிங்கன்னு சொல்லிட்டு போராடுறது.
அப்படித்தான். ஆமா.
இதில் நம்ம மண்டையை உடைக்கிறது நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் சட்டையை பார்த்தா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். எந்த டெய்லருமே இது நம்ம தான் தச்சோம் அப்படிங்கிறது அடையாளம் நம்மளுக்கு க்ளீனாக தெரியும் இல்லையா? ஆனால் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு யோசனை இருக்காது. எங்கேயாவது தைச்சிட்டு ஒரு நாலு இடத்துல தைக்க கொடுக்குறது, எங்கடா காசு கம்மியாக கொடுப்பாங்க, எங்கடா ஈஸியாக உடனே கொடுப்பாங்க அப்படின்னு எங்கிட்ட போய் தைக்க கொடுத்துறது.
அதான்.
அப்புறம் அரைகுறையாக தைச்சிட்டாங்கன்னா துணி அரைகுறையாக கொடுத்து எங்கன்னா தைச்சி வாங்கிட்டு வந்துடுறது. அப்புறம் யாருக்கிட்டே போய் ஆல்ட்ரேஷனை கொடுத்து மண்டை போட்டு உடைக்கிறது.
அதான் சட்டையோட ம்.
இந்த மாதிரி கஸ்டமர் நிறைய இருப்பாங்க. நம்மளுக்கு பொறுமை கொஞ்சம் அதிகமாக தேவை. என்ன ராணி, பொறுமை ரொம்ப ரொம்ப தேவை.
கண்டிப்பா வேணுங்க.
ஆனால் அந்த அம்மா எப்படி பல்ட்டி அடிச்சிருச்சு பார்த்தியா?
ஆ.
அதாவது இங்கே தைக்கலன்னு சொன்னோன்னே பல்ட்டி அடிச்சிருச்சு. அது மாதிரி துணி கம்மியாக கொடுத்தா யாருமே துணி வாங்காதீங்க. போய் வேறு எடுத்துகிட்டு வாங்க சொல்லி திருப்பி அனுப்பி விட்ருங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் திருப்பி அனுப்பி விட்டீங்கன்னா அடுத்த டைம் வந்து வரும்போது துணியை தாராளமாக எடுத்துகிட்டு வருவாங்க.
ம்.
நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறது நம்மளோட முட்டாள்தனம். நம்ம ஏதோ வேலை கிடைக்குது, சரி அவங்கள திருப்பி அனுப்புவோம், ஏதோ ஒரு சென்டிமெண்ட்டாக கூட எடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் துணி கூட கொஞ்சம் எடுத்து ஜாயின் பண்ணி தைச்சி அதுக்குண்டான சார்ஜ் சேர்த்து வாங்கணும்.
ம்.
அதுதான் கரெக்டான வழி.
ஆமா.
அதை தவிர்த்து இருக்கிற துணியை ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிட்டு எனக்கு சோல்ட்ரு இறங்குது, கிராஸு சரியில்லை, இடுப்பு சரியில்லை, எத்தனை அந்த அம்மா அரிசி வரிசையாக அடிக்கிட்டே போகுது. மறு
ஏங்க இப்போ தச்சாச்சுன்னா ஒரு ரெண்டு வாரத்துல அவங்க கரெக்ஷன் குடுத்துருக்கணும்.
அது அதுதான் பெரிய தலைவலி. நல்லா கேட்டுக்கோங்க.
ஒரு வருஷம் கழிச்சு கொண்டு வராங்க.
ஒரு ப்ளவுஸ் தைச்சு நம்ம கொடுத்துட்டோம்னா ஒரு வாரம் தான் டைம். ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா ஒரு வாரம் டைம், அதிகபட்சம் பத்து நாள் டைம் கொடுங்க.
ம். ஆமா.
அதுக்குள்ளே அவங்க கொண்டாந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இது சரியில்லை, இதுக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற ஆப்ஷன் அது வரைக்கும் தான் அதை நம்ம கொடுக்கணும். பத்து நாளுக்கு மேலே ஒரு நாள் தள்ளி வந்தால் கூட நான்லாம் வாங்க மாட்டேன். இது என்னோட ரூல்ஸ். ஏன்னா
ஏன்னா டயட்ல இருப்பாங்க.
அதாவது ஒரு வருஷம் கழிச்சு, நல்லா கேட்டு, ஒரு வருஷம் கழிச்சு அந்த அம்மா கொண்டு வர்றாங்க.
வெயிட் போடுவாங்க. ஆ.
அது சப்போஸ் நம்மளே தைச்ச ப்ளவுஸாக இருந்தால் கூட அவங்களோட உடம்பு வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து அவங்க கையில் இல்லை. ஏன்னா திடீர்னு உடம்பு வெயிட் போடுவாங்க, திடீர்னு மெலிஞ்சிருவாங்க, நிறைய மாற்றங்கள் இருக்கும்.
ம்.
இந்த ஒரு வருஷத்தில் சட்டையெல்லாம் போட்டு நல்லா துவைச்சி அந்த சட்டையை வெளுத்து போச்சு அந்த அம்மா போட்டுக்கிறது. அதை கொண்டு வந்து எனக்கு இப்படி சரியில்லை அதெல்லாம் எப்பயோ உள்ள பிரச்சனை இப்போ கொண்டு வந்து சொல்கிறது ரொம்ப தவறான ஒரு செயல். இந்த மாதிரி கஸ்டமர் நிறைய இருப்பாங்க, நீங்களும் சந்திச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து நாள் டைம், ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே கரெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு போங்க. அதுக்கு மேலே டைம் கிடையாது. அதுக்கு மேலே கொண்டு வந்தால் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாதுமா, நான் தான் தச்சேன் ஆனால் பண்ண முடியாது, கொண்டு போய் வெளியில் கொடுத்து பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி திருப்பி விட்ருங்க. இதுதான் கரெக்டான வழி.
ஆமா.
இன்னும் ராணி?
ஆமாங்க.
ஆமாம், இது எல்லாரும் சொல்ல வேண்டிய தகவல். எல்லா டெய்லர்களுக்கும் இது ஒரு மண்டை உடைச்சலான ஒரு விஷயம். இன்றைக்கி இது கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதிகபட்சம் பத்தே நாள். என்ன ராணி?
ஆமா.
அப்போ தான் நம்ம தச்ச சட்டைங்கிறது நம்மளுக்கு அடையாளம் தெரியும். நம்மளுக்கு அப்படின்னு இல்லை, எவ்வளோ என்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாலும் நான் தச்ச சட்டை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு அந்த தனித்திறமை எனக்கு மட்டும் கிடையாது, எல்லா டெய்லர்களுக்குமே இது இருக்குது.
எல்லாருக்குமே இருக்கு.
தான் தச்ச சட்டை இதுதான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்களுக்கு சொல்ல தெரியாமல் எங்கேயாவது தச்சுட்டு நம்மகிட்ட கொண்டாந்து கொடுத்து நம்ம தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்குவாங்க. முதல்ல நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது.
ஆமாங்க. பசிக்குதுங்க, சாப்பிடுவோங்க.
ஐயோ இப்போ தான் எனக்கு பசிக்குது. அதாவது உங்கள்கிட்ட ஒரு தகவலை சொன்னோன்னு எனக்கு பசிக்க ஆரம்பிச்சு. சாப்பிடுமா ராணி?
ஆமாங்க.
சரி போய் சாப்பிடுவோம், வேலையை அப்புறம் வந்து பார்க்கலாம்.
ம்.
ம் ரைட்டு பார்க்கலாம்.
ஆமா. ம்.